கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிக்கணியான் நல்லிலை பதத்தில் நாடியிற்கொள்ளணும் அருணாச்சலா, நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கினே ஆண்டர் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தனி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. நம்ம Krishna San channel subscribers ரொம்ப நாளாக பார்த்துன்னு இருக்கிறவாளுக்கு இந்த ரமணர் ரூம் பரிச்சயம். நம்ம ரமணர் ரூம் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா, ரமண மகரிஷியுடைய பக்தர்களை பற்றி ரமண பக்த விஜயம், அப்புறம் அருணாச்சல அக்ஷர மணமாலை, அதுக்கப்புறம் உபதேச உந்தியார், உள்ளது 40, இதுலேருந்தெல்லாம் நான் எல்லாமே எல்லா டீச்சிங்ஸும் பார்க்கல, எல்லா பக்தாவை பற்றி பேசலைனாலும் நிறையா இந்த ரூம்லேருந்து கவர் பண்ணினேன். அதுக்கப்புறம் வெளிநாட்டுக்கு போனதுக்கப்புறம் வந்து இந்த ரமண ரூமை வந்து எல்லாருமே மிஸ் பண்ணுறோம், என்ன உட்பட. இப்போது ஒரு பரமேஸ்வர சங்கல்பம், ரமணர் அனுகிரகம் ஒரு 10 நாள் வந்ததுனால ஒரு லீவுன்னு சொல்ல முடியாது, ரெண்டும் கலந்து வந்திருக்கேன் ஒரு 10 நாளைக்குனாக்க. அந்த 10 நாளைக்கு இந்த ரமண ரூம் வந்து எப்பவுமே நம்ம மனசில் இருக்குது, ஸ்தூலமாக இருக்கிறதுனால இதுலேருந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது. எனக்கு பேசும்போதே கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, இது ஒரு விளாக் கிடையாது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் வந்து இது வந்து நமக்கு வந்து சொந்தம் அப்படின்லாம் கிடையாது. உலக வாடகைக்கு தான், அந்த உடம்பே வாடகைக்கு தான் எடுத்துன்னு வந்திருக்கோம். இப்போ வந்து அப்படி இருக்கிறச்ச ஒரு ஒரு இடத்துல வந்து அந்த ரமணரை பற்றி நினைக்கும் பொழுது அது ரமணர் ரூம் அப்படிங்கிறதா பேர் வருது தான். பகவான் சொன்னார் முன்னாடியே, ரமணாசிரமம் எங்கே இருக்குனாக்கா ஒவ்வொரு பக்தரோட ஆத்துலேயும் ரமணாசிரமம் இருக்கு. ஏன்னா வந்து என்னோட டீச்சிங்ஸ், என்னோட பாராயணங்கள்லாம் நடக்கிற இடம் வந்து அருணாச்சல பஞ்சரத்னம், அருணாச்சல அஷ்டகம், இதெல்லாம் நடக்கிற இடம் தான் ரமணாசிரமம்னு ரமணர் சொல்லியிருக்காரு ஒரு தடவை. அந்த மாதிரி வந்து நம்ம அவ்வளோ வைப்ரேஷனாக நான் எதுவும் பெரிய ஸ்ரத்தையோட பண்ணலைன்னா கூட நம்மளும் அதை ரமணர் ரூம் அப்படின்னு சொல்லி அந்த மதுரை ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரமண பகவானுக்கு ஞானம் அடைஞ்ச அதே ரமண சத்குரோட அருள் இந்த ரூமில் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறோம். இப்போ இதில் என்னென்னா, நான் முதல்ல வந்து பேசுறது வந்து ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து பேசலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு மனசில் தோணித்து, ஏதாவது என்னைக்காவது ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு நம்ம போகும்போது எக்ஸாம் பெல்லு மாதிரி தானே அடிப்பா, டிங் டிங் எக்ஸாம் பெல் அடித்து 2 மணிக்கு மத்தியானம், எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. எக்ஸாம் எழுத போகும்போது படித்த புஸ்தகம்லாம் மூடி வச்சிடணும், அதுக்கப்புறம் மனசில் உள்ளதை வச்சுன்னு தான் ஆன்சர் பண்ணணும். அப்படி எனக்கு ஒரு பரிசோதனை வந்ததுன்னா ரமணர்னா எனக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லி நான் பார்த்தாக்க, எனக்கு முத முதல்ல ரமணர்னா என்ன ஞாபகம் வருது எப்பவுமே வரும்னா, எனக்கு 2010 பகவான் வந்து சொன்ன உபதேசம். நான் ரொம்ப கஷ்டமான நிலைமையில, கஷ்டம்னா அது வேற விதமான கஷ்டம், இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. பகவான் வந்து பிரத்யக்ஷமாக பேசலையே தவிர சூக்ஷ்மமாக நான் நிறையா அப்போ வந்து நான் படித்த நிறைய ஃபிலாசபி அது வரையும் பல ஸ்கூலில் இருந்திருக்கேன். எதுவுமே எனக்கு இன்னமும் உபயோகப்படாத மாதிரி இருந்தது. அப்போ அன்னைக்கு வந்து ஒரு திக்கு தெரியாத காட்டில் இருந்தபோது நான் கஷ்டப்படுறேன், நான் நாங்கிறியே, அந்த நான் யாருன்னு பார் அப்படின்னு அந்த 21 இயர்ஸில் பகவான் இந்த ஃபோட்டோ இருக்கு பாருங்க, இதே ஃபோட்டோவில் பகவான் சொல்கிற மாதிரி எனக்கு வந்து அது ஒரு அதுதான் எனக்கு ஸ்ட்ரென்த்தை கொடுத்ததோ. அன்னிலேருந்து எப்படியோ ரமண பகவானோட திருவடியை பிடிச்சிண்டு அப்படியே வந்து அந்த ரமண அமைதியில தான் ஓட்டின்னு இருக்கு. இப்போ என்னன்னாக்க இந்த மாதிரியான ஒரு உபதேசம் ரமண பகவான் பண்ணியிருக்கார். யாருக்கு? அவர் இருக்கிற காலத்துல காவியகண்டா கணபதி சாஸ்திரிக்கு பண்ணியிருக்கார். என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, ஒரு நிமிஷம், ஓகே. ஸோ என்ன பண்ணியிருக்கார் காவியகண்டா கணபதி சாஸ்திரிக்குனாக்க, அவர் வந்து ஒரு தாபத்தில் வந்து கேட்குறார். விருபாக்ஷா குகையில் ஏறி பரீட்சை பெல் அடிச்சாச்சு, எதையும் பார்க்காம எனக்கு இதான் ஞாபகம் வருது, அதுதான் நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ அதுதான் நம்ம பார்க்குறோம். பரீட்சை பெல் அடிச்சதுக்கப்புறம் என்ன ரமணரை பற்றி சொல்ல போகிறோம். உடனே கேட்டாக்க அந்த காலன் வரும்போது தாளத்தை அவன் கையில் கொண்டு போய் போடுங்கிற மாதிரி எனக்கு என்ன தோன்றுது, எல்லாமே இனிமேல் புக்கை எதையும் ரெஃபர் பண்ண முடியாது அப்படின்னா எது எனக்கு தோன்றதுன்னா, அப்போ ரமண பகவான் காவியகண்டா கணபதி சாஸ்திரிக்கு சொன்னார். வந்து கணபதி சாஸ்திரி தாபத்தில் கேட்குறார், இந்த மாதிரி வந்து நான் நிறைய ஜபம் பண்ணிட்டேன், நிறைய தபஸ் பண்ணிட்டேன், ஆனால் சாந்தினா எனக்கு உண்மையான சாந்தி என்னன்னு இந்நாள் வரையும் தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லன்னா சாந்தி வரல வரலங்கிறியே, யாருக்கு வரல? மந்திரம் சொல்றேன் சொல்றேன் அப்படிங்கிறியே, அந்த மந்திரத்தோட அந்த சப்தத்தோட மூலம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அங்க மனம் அடங்கும், அதுதான் வந்து ஆத்மா, அதுதான் சாந்தி அப்படின்னு உபதேசம் பண்றாரு. இது வந்து வெறும் லிட்ரல் உபதேசமா இல்லாம பகவான் தீர்க்கமா முதல்ல காவியகண்டா கணபதி பதி சொன்ன தாபத்தை எல்லாத்தையும் கேட்டுண்டு இந்த 2-3 வார்த்தைகளை சொல்லும் பொழுதோ மந்திரம் உபதேசம், மந்திரத்தை வந்து திருப்பி திருப்பி ஜபம் பண்றேன் பண்றேங்கிறியே, அந்த மந்திரத்தை நீ சொல்லும் பொழுது அந்த சப்தத்தோட மூலம் எங்கன்னு பார்த்தா அதுல மனம் ஒழுங்கினா அதுதான் ஆத்மா. எனக்கு அடையலை, எனக்கு அடையலை, எனக்கு ஞானம் வரல, எனக்கு சாந்தி வரலன்னு சொல்றியே, அந்த நான் யாருன்னு பார்த்தா அங்க அந்த நான் ஒடுங்கி அதுதான் ஆத்மாக இருக்கு, ஆத்மா பிரகாசிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த உபதேசம் பண்றார். உடனே காவியகண்டா கணபதி முனி லிட்ரலா சொல்றதோட இல்லாம அவருக்கு ஒரு அனுபவத்தை பகவான் கொடுத்ததுனால அன்னைக்குதான் பிராமண சுவாமிகளை பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷிகள் அப்படின்னு சொல்லி பெயர் வச்சார். அது ஒண்ணு ஞாபகம் வருது. அப்புறம் டீச்சிங்ஸ்ன்னு பார்த்தாக்க சிவனுபதேசமே துந்தி பரா தாருகவானத்தில் தவம் செய்திருந்தார் பூர்வ கண்மத்தால் உந்தி பரா.
போக்கதையாயினருந்தி பரா, அது இன்னும் மனசுல அப்படியே இருக்கு. அதே மாதிரியே வீடு கடனிலை உந்தி பரன்னு வரும். அந்த லைனை சொன்னா நமக்கு லைஃப்ல எந்த கடனும் வராது. வீடு தரநிலை உந்தி பர அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் வரும். அதை வந்து நம்ம சொன்னோம்னா நம்ம லைஃப்ல எந்த கடனும் வராதுன்னு எனக்கு ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் வந்து நகைக்கில விடலை நாடி இணையருள் நகைட்டு பாருனி அருணாச்சலா, அருணாச்சல அக்ஷரமணமாலையில எல்லா வேர்ஸும் ரேண்டமாக மனசுல வருது. மொட்டையடித்தனே வெட்ட வெள்ளியில் நீ நட்டமாடி நீ அருணாச்சலா, ஏன் இந்த உறக்கம் என்ன பேர் இருக்க எதுவோ உனக்கு அருணாச்சலா, அதெல்லாம் ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் மாதவ சுவாமி அட்டண்டன்ட் வந்து தோல்வி அடைஞ்சார். ரமணரோட அட்டண்டன்ட்டா இருந்தும் அவருக்கு வந்து சாதனையில வந்து முன்னேற முடியாம ரமண பகவானை விட்டு பிரிஞ்சு ஒரு தோல்வியை அடைஞ்சா கூட ரமணரை வந்து என்ன வழுக்கி விழணும் நின் திருவடி அல்லால் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வழுக்கி விழுந்தது என்னன்னாக்கா அவருக்கு வந்து அந்த ஒரு மைண்ட் ஸ்டேட் சரியா இல்லாம போயிடுத்து மாதவ சுவாமிக்கு. இருந்தாலும் வழுக்கி விழணும் நின் திருப்பெயர் அல்லால் அப்படின்னு சொல்லி வந்து அது ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் அண்ணாமலை சுவாமி வந்து 12 வருஷம் பகவான்கிட்ட இருந்து இந்த பில்டிங் ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணது, அது அப்படியே மனசுல வந்துட்டு இருக்கு. அருணாச்சல பஞ்சரத்னம், ஐயே அதிசுலபம்னு ஆத்ம வித்யா கீர்த்தனம், அதுக்கப்புறம் அப்பளம் இட்டு பாரு ஜீரக மிளகுடன் என எத்தனை தடவை ஆஃபீஸ் போகும்போது இந்த அப்பளம் பாட்டு கேட்டிருக்கோம், அப்போ அது மனசுல இல்லாமல் இருக்குமா. அப்புறம் பக்குவமே இல்லாத மாதவத்தால் வேங்கடவன்னு ஓடம் பாட்டு, அது வந்து நம்ம ஆர்எம்சிஎல்ல வந்து ஒரு ஓடம் மாதிரியே அந்த ஜலம் வரா மாதிரியே பாட்டு போட்டிருப்பா, அது ஞாபகம் வருது. ஏன்னா இதெல்லாம் லைஃபோட பின்னி பிணைஞ்சது. அதே மாதிரியே வந்து சீரார் மற்றை சிவனே எந்தன் அப்படின்னு அந்த அம்மானே பாட்டு வரும். கண்டாய் அம்மானே கண்டாய் அம்மானே சீரார் மற்றை சிவனே எந்தன் அப்படின்னு முருகனார் பாடினார் பாருங்க, ரமண சந்நிதி முறை, அது ஞாபகம் வருது. ஜோதிசேர் அருணை வாழ்வே ரமண சந்நிதி முறையிலேருந்து ஞாபகம் வருது. ஊராதுலகிலத்தும் ஒளி ஒன்றாய் ஒளிர்கின்ற குருநாதா ரமணேசா அப்படின்னு முருகனார் பாடினது ஞாபகம் வருது. முருகனாரோட மனைவி மீனாட்சி அம்மாள் எத்தனை கஷ்டப்பட்டிருக்கார் முருகனார். ரமணர் இருந்ததுக்கு அப்புறமும் கூட அவருக்கு ஏதோ ஒரு சாங்ஷன் ஸ்காலர்ஷிப் ப்ரொசீட்ஸ் மாதிரி டெல்லியிலேருந்து கிராண்ட் பண்ணாலா பண்ணலையான்னு தெரியல, ஏதோ கொஞ்சம் ஃபிக்ஸட் டெபாசிட் அதை தான் அந்த அம்மாளுக்கு அவர் வந்து சொத்தா இது பண்ணார். பகவானே ஒரு தடவை காய்கறி நறுக்கும்போது நீ காய்கறி நறுக்கிற லட்சணம் குடும்பத்தை பார்த்துக்கிற லட்சணம் மாதிரி இருக்குன்னு ஒரு தடவை கோச்சுட்டார். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து ரமணர் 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 ரமணர்னு இருந்தார். அவெல்லாம் பர்சனல் லைஃப்ல எப்படி தியாகராஜர் வந்து ராமா ராமா ராமான்னு உருகி பர்சனல் லைஃப்ல வந்து அவளுக்கு ஒன்றும் பெரிய சம்பத்தெலாம் ஏற்படல. அந்த மாதிரி தான் வந்து அதே ஸ்டேட்ல தான் யார் இருந்தா, நம்ம முருகனார் இருந்தார். முருகனார்ட்ட வந்து சாதுவும் இருந்தது. அந்த சாதுவும்கிட்ட வந்து இட்லி சாப்பிடும்போது பகவான் உன் வந்த வேலையை பார் அப்படின்னு சொல்லி சொன்னதை சாதுவும் உபதேசமாக எடுத்துட்டது, அதெல்லாம் ஞாபகம் வருது. பாப்பாஜியை மறக்க முடியுமா? 2 கல்யாணம் பண்ணிட்டவர், ஞானி, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு ஜபம் பண்ணி அந்த ஜபம் நின்று போயிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு அதை கன்சல்ட் பண்ணி இத்தனை பெற்ற நீங்கள் கடவுளை காமிக்க முடியுமா காமிக்க முடியுமான்னு கேட்டு கேட்டு பகவான்கிட்ட வந்தபோது கடவுளுங்கிறது வந்து பார்க்கிற பொருளில் பார்ப்பவன் யார் அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு உபதேசத்தை சொல்லும்பொழுது, சாதாரணமாக சொல்லியிருந்தா நான் அதை வந்து ஒரு இன்டெலெக்சுவலாக நினச்சிருப்பேன். அவர் சொல்லும் பொழுதே என்னோட ஹிருதயத்தில் ஒரு பிரகாசமாக ஆகி ஹார்ட் பட் ஓப்பன் ஆயிடுச்சு. அங்கே வந்து டபக்குன்னு என்னோட நான் போயிட்டு திரும்பி வரவே இல்லைன்னு சொன்னார் லக்ஷ்மண சுவாமி. அதே மாதிரி தான் விஜயதசமி அன்னைக்கு அதே ரமண பகவானோட இதில் வந்து ஞானம் அடைஞ்சார். அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வருது. பூர்ணமாக ரமணர் அருணாச்சலத்தை என்னால் போக முடியல. இப்போ இந்த வருஷம் இப்போ நான் போவேனான்னு தெரியல. அப்பா வந்து அது ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு விருந்தாவனத்தில் கோபிகா ஸ்திரீகள்லாம் வந்து விருந்தாவனத்துலேருந்து கிருஷ்ணர் போயிடுறார் மதுரைக்கு. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வரல. அதுக்கப்புறம் உத்தாவரை தான் அனுப்புறார் கடைசியில் கூட, உத்தாவ கீதைன்னு போனது போனது தான் அப்படிங்கிற மாதிரி தான் கிருஷ்ணர் பண்றார். ஆனாலும் வந்து அந்த கிருஷ்ணாவை மறக்கவே இல்லை. ராதே கிருஷ்ணான்னு தான் சொல்கிறோம் இன்றைக்கும். ருக்மிணி கிருஷ்ணா சத்யபாமா கிருஷ்ணான்னு சொல்கிறது இல்லை. ஏன்னா வந்து ருக்மிணி மாதாலாம் மகாலட்சுமி தாயாரோட அம்சமாக இருந்தாலும் இந்த ராதைங்கிறவ வந்து அந்த ராதை ஒரு உபனிஷத்தே இருக்கு, ராதே உபனிஷத் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அனுராதா அப்படின்னு அந்த வேத மந்திரத்துல வரும் பாருங்க, அக்ஷத போடுமா, அதை வந்து கிருஷ்ணபிரேமி சுவாமிகள் கூட சொன்னார். எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி அருணாச்சலத்தை வந்து பார்க்க முடியலையா அப்பாவை, எப்போ பார்க்க போகிறோம், அந்த தாபங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி, ஏன்னா இதெல்லாம் அப்படியே மனசுல நினைவு வந்துட்டே போகிறது. எக்ஸாமுக்கு பெல் அடிச்சாச்சுனாக்க அதனால தான் சொன்னார் குஞ்சு சுவாமிகள், எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணு அப்படின்னு. ஏன்னா இந்த புத்தகங்களை வந்து நம்ம எவ்வளோ நாள் டிபெண்ட் பண்ணியிருக்க முடியும், மொபைல் கேமராவை, ஓகே, இது எதுவுமே உன்னுடையது இல்லைனாலும் நம்மளோட உள்ளதுனோட ரமணர் அப்படியே இருக்காருனோ. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாயன் டி.கே. சுந்தரேச ஐயருக்கு பகவான் அந்த மந்திரத்தை கொடுத்தாரு, துவாதசாட்சரி மந்திரம் மாதிரி, அது ஞாபகம் வருது. ஸோ ரமணரோட லீலைகளில் பெருமாள் சுவாமி கூட வந்துட்டு தான் போறார். கணேசன் அண்ணாவோட ரமண பெரிய புராணம் அது ஞாபகம் வருது. மேஜர் சாட்விக் ஞாபகம் வர்றார். எத்தனை கஷ்டம் தெரியுமா மேஜர் சாட்விக் கடைசி காலத்தில் பாம்பேல போய் இந்த சைடு ஜாவெல்லாம் அப்படியே ரொம்ப வீங்கி போய், அப்போ ஒரு நர்ஸோ யாரோ வந்து திருவருளோட அருளால மேஜர் சாட்விக் அமிச்சார். அவளுக்கெல்லாம் யாரும் கிடையாது. ஏன் எஸ்.எஸ். கோஹன் எடுத்துக்கோங்க, அவருக்கு மெமரியெல்லாம் மறந்து போய் கணேசன் அண்ணாட்ட சொல்றார், அவரும் வெஸ்டர்ன் டிவோட்டி, கணேசன் அண்ணாட்ட சொல்றார், ரமணாசிரமத்தில் எனக்கு 12வது ஃப்ளோரில் போட்டு கொடுத்துருக்கா ரூம் ஆசிரமத்தில், அது ரொம்ப கஷ்டம், லிஃப்ட்டில் என்னால் போக முடியல, ஏறி போக முடியல, லிஃப்ட்டும் இல்லைங்கிறாரு. ரமணாசிரமத்தில் ஏது 12வது ஃப்ளோர்? அவர் வந்து கடைசியில் டெலீரியம் ஆயிருக்கு. அந்த டெலீரியத்தில் ஒரு தடவை கணேசன் அண்ணா கேட்கும் பொழுதோ, கணேசா இது வந்து இந்த டெலீரியம் வந்து இது மனசுக்கு இப்போ ஆத்மா பேசுறது அந்த ஒரு நிமிஷம் அப்படி அப்படி தெரிஞ்சுதான் அந்த லவலேசா அந்த ஆத்ம சாட்சாத்காரத்தோட ஒளி துவனி அது ஞாபகம் வருது. ரமணரோட இருந்த ஆர்த்தர் ஓஸ்போன் அவளோட பொண்ணு வந்து கிட்டி ஓஸ்போன் கொடைக்கானலில் இன்னும் இருக்கான்னு நினைக்கிறேன், அவளோட பேட்டி, அதெல்லாம் ஞாபகம் வருது. அதே மாதிரியே கிருஷ்ணசுவாமின்னு ஒருத்தர் ஸ்ரீரங்கத்துலேருந்து போய் ரமண மகரிஷியை அட்டண்டண்ட்டாக இருந்தார், அவர் ஞாபகம் வரார். ஒரு தடவை ரமண பகவான் ஒரு அட்டண்டன்ட் வைகுந்த வாசரை அவரை வந்து வெசு அவர் வந்து போயிட்டு வைகுந்த வாசருங்கிற டிவோட்டி அட்டண்டன்ட் திருப்பி வரவே இல்லை. அதே மாதிரியே உந்ததி நாயனார் ஞாபகம் வருது. ரமண பகவானுக்கு முத முதல்ல எண்ணெய் தேய்ச்சி சீக்கா ஸ்நானம் பண்ணி வச்சு அவரோட மேட்டட் ஆயில்ஸ்லாம் ரிமூவ் பண்ணி ராட்சசின்னு பகவான் ரொம்ப செல்லமாக ஒரு உரிமையோட திட்டின அந்த மீனாட்சி அம்மா ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் நெல்லையப்ப ஐயர் ஞாபகம் வருது. மதர் அழகம்மாளை மறக்க முடியுமா? மதர் அழகம்மாள் தானே இன்னைக்கு வந்து மாத்ரு பூதேஸ்வர லிங்கமாக இருந்து நம்மளுக்கு வந்து அனுகிரகம் பண்ணுறா. யோகாம்பாளா அங்கேருந்து அனுகிரகம் பண்ணுறா. அப்போ வந்து குஞ்சு சுவாமிகள் அந்த பேட்டியில் சொல்லியிருக்கார், நாங்கள் வந்து இந்த திருவாசகம் வந்து ஃபுல்லாக முற்றுவோதல் பண்ணினா கணபதி முனிலாம் அப்போ மதர் அழகம்மாள் வந்து அந்த சரீரத்தை வந்து அந்த ஸ்கந்தாசிரமத்தோட இதில் வச்சும்போது சமாதி லைனில் அவள் இருந்தா அப்படின்னு எனக்கு அது ஞாபகம் வருது. நான் ஸ்கந்தாசிரமத்துக்கும் விருபாட்சா கேவுக்கும் போனது ஞாபகம் வருது. அதாவது டாட்டாயிஸ் ராக்கில் பகவானுக்கு செகண்ட் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் நடந்தது, அது ஞாபகம் வருது. பகவானுக்கு ஃபர்ஸ்ட் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இது இனிமேல் இங்கே உபயோகப்படாது, நல்ல காரியத்திற்காக புறப்பட்டு விட்டது, இப்படிக்கு லைனை போட்டுட்டு உன்னுடைய ஸ்பெஷல் கிளாஸ் ஏதோ கட்டப்படவில்லை, மீதி சில்லறையை வச்சுட்டு அந்த 3 ரூபாவோ ஏதோ எடுத்துட்டு பகவான் வந்து விழுப்புரம் போய் விழுப்புரத்துலேருந்து மாம்பழப்பட்டு போய் மாம்பழப்பட்டுலேருந்து திருக்கோவிலூர் அரையநல்லூர் சிவன் கோவிலில் போய் வேண்டிண்டு அங்கேருந்து வந்து திருவண்ணாமலை ஸ்டேஷனுக்கு செப்டம்பர் 1ஆம் தேதி 1896 வந்து வந்தது, அது ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் கம்பீரம் சேஷையருக்கு வந்து 1902ல விசார சங்கிரகம், முதல்ல நான்யாருக்கு முன்னாடியே விசார சங்கிரகத்தை சொல்றார். இந்த கட்டையான உடம்பை பிணமாக போகிற விளம்ப பிணமாகவே நினைச்சுண்டு இப்பொழுதோ நான்கிற வார்த்தையை கூட உபயோகிக்காம எது நான் என்று எழும்புவது என்று பார் கவனின்னு சொல்றாரு பாருங்க, அது ஞாபகம் வருது. நான் நான் என்று கருதி கொண்டிருந்தாலே, சதா கருதி கொண்டிருந்தாலே அந்த இடத்தில் கொண்டு போய் விட்டுவிடும்னு சிவபிரகாசம் பிள்ளைக்கு சொன்னது ஞாபகம் வருது. பழனிசுவாமிக்கு வந்து பகவான் முக்தி கொடுத்தது ஞாபகம் வருது. முக்திக்கு ட்ரை பண்ணி அவர் கடைசியில் புண்ணியலோகத்தை தான் அடைஞ்சார், அது ஞாபகம் வந்தது. கீரைப்பாட்டியோடைய கதை ஞாபகம் வந்தது. கீரைப்பாட்டி தான் கவு லக்ஷ்மி அப்படின்னு குடியாத்தம்லேருந்து வந்த மாடு, கீரைப்பாட்டியோட சொந்த ஊரும் குடியாத்தம், அது ஞாபகம் வருது. மாதவசுவாமி ஏற்கனவே சொன்னேன் அவர் மயிலா பிறந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவா, அது ஞாபகம் வருது. எத்தனை அந்த ரமண காவியம் அப்படின்னு சொல்லி எடுத்தாக்க எதை சார் விடுறது, எதை சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது இல்லாமல் அவருடைய 50 வருஷமும் daily talks day by day. Devaraja Mudaliar ஞாபகம் வரார். நம்மளுடைய ரமணாசிரமம், லெட்டர்ஸ் ஃப்ரம் ரமணாசிரமம், சூரியநாகம்மா ஞாபகம் வரா. அதுக்கப்புறம் கிருஷ்ண பிக்ஷு ஞாபகம் வரா. முத்கல வெங்கட்ராமையா ஞாபகம் வரா. பகவானோட பூர்வாசிரம தம்பி நிரஞ்சானந்த சுவாமி சின்ன சுவாமிகள் ஞாபகம் வரார். ஸோ வந்து சின்ன சுவாமிகளோட பையன் TN Venkatraman அவெல்லாம் ரமண மகர்ஷியை பார்த்துருக்கா. சுவாமி ரமணானந்தா தான் நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். அவர் வந்து 2007 வரையும் இருந்தார். எல்லாமே ஞாபகம் வருது. ரமண காவியம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாக்க ஆஸ்திரேலியாலேருந்து மௌனி சாதுன்னு ஒருத்தர் வந்தார் சார், அவரும் ஞாபகம் வருது. ஸ்வீடன்லேருந்து ஒருத்தர் வந்து ரமணரோட பக்தரானார். பால் பிரண்டனோட சர்ச் இன் சீக்ரெட் இந்தியா மறக்க முடியுமா? ஃபர்ஸ்ட் புக் நான் வந்து டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் சர்ச் இன் சீக்ரெட் இந்தியாவை எடுத்து வாங்கினேன். ரயில்வே ஸ்டேஷன் டெல்லியில் ஏறும்போது நான் ரமண பக்தன் கிடையாது, எனக்கு ரமணரை பற்றி ரொம்ப பெரிய பேக்ரவுண்ட் இதெல்லாம் ஓரளவுக்கு பிட்ஸ் அண்ட் பீசஸில் ஸ்கூல் டேஸில் படித்தது தான் தெரியும். பட் நான் பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கும்போது நான் ஃபுல் கம்ப்ளீட்டட் ரமண டிவோட்டி. முதல்ல போய் முதல் வேலையாக டவுன்லோட் பண்ணது, அப்போல்லாம் அந்த ப்ராட்பேண்டு தான் உண்டு, இந்த ஆண்ட்ராய்ட் ஃபோன்லாம் கிடையாது. லேப்டாப்பில் லாகின் பண்ணி முதல் வேலையாக டவுன்லோட் பண்ணது அருணாச்சல அக்ஷரமணமாலை. முதல் சைட் ஞாபகம் வந்து டேவிட் காட்மேன், மறக்க முடியுமா? டேவிட் காட்மேனை முதல் கேள்வி கேட்டது டேவிட் காட்மேன்ட்டு. எனக்கு இப்படிலாம் அந்த மாதிரி power of presence David Godman எழுதினது. அதில் எத்தனை டிவோட்டிஸ், NR Krishnamurthy Iyer, Subramania, GV Subramaniya, Swami Madhvatirtha, இவெல்லாம் வந்து அதே மாதிரி குக்ஸ் லோகம்மாள் பாட்டி, சாந்தம்மாள் பாட்டி, ரமண காவியம், நடேசையரை மறக்க முடியுமா? குக்கு சிதம்பரத்துலேருந்து வந்து எப்படி அப்படி பெரல் வரோம் மணலில் ஆங்ஸைட்டி, அந்த மாதிரி கர்மாவெல்லாம் அப்படி அப்படி டிவோட்டிஸ்லாம் கழிச்சுட்டு கனகம்மாள் பகவானோட சமாதியில் இந்த 2002 இந்த டைம் பீரியடில் மோட்சமானா. ஆம். ஸோ அந்த மாதிரி அந்த ரமணரை பார்க்காம ரமணரை பற்றி தெரிஞ்சின்ற நம்ம நொச்சூர் வெங்கட்ராமன் ஆச்சாரியார் கலிஃபோர்னியாவில் வந்து சாட் நோமி அப்படின்னு வச்சு ஏன் அவரை சொல்கிறேன்னா, ரிபுகீதை அதை வந்து ஹெச் ராமமூர்த்தியோடு சேர்ந்து பக்கம் பக்கமாக இது பண்ணுது. கிரஹாம் பாய்ட், ரமணரோட ஃபோட்டோ. கிரஹாம் பாய்ட் கதை உங்களுக்குலாம் தெரியாது. கனடாவில் இருந்த டிவோட்டி எப்படி அவர் லைஃப்பில் ஒரு கட்டத்தில் கஷ்டப்பட்டிருக்காருன்னா, கீழே கிடக்கும் பாருங்க கனடாவில் அந்த டாலர் சென்ட்டு, அந்த காயின்லாம் பொறுக்கின்னு போய் அதுக்கு என்ன வருதோ அந்த பிரெட்டை சாப்பிடுவார். அவ்வளோ கஷ்டம். அங்கேருந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி ரமண டிவோட்டியாக இருந்து அருணாச்சலத்திலேயே ஒரு பிராணனை விட்டார் கிரஹாம் பாய்ட். ரமணரே பார்த்தது இல்லாமல் கண்டாரை கண்டேன் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி மைக்கேல் ஜேம்ஸ், அதெல்லாம் ஞாபகம் வருது. தன்னை இருதலே தானாய் இருத்தல் அப்படின்னு சொல்லி உள்ளது 40 எனக்கு ஃபுல்லாக ஞாபகம் வரலைனாலும், ஏன்னா புத்தகத்தை பார்த்தா சொல்கிறது வேற, இப்போ ஞாபகம் வரலைனாலும் அந்த பகவானோட கோர் டீச்சிங்ஸ் நான் யார், உள்ளது 40, உபதேச உந்தியார், இதுதான் மெயின் பகவானுடைய நான் யார் புஸ்தகம், உள்ளது 40, உபதேச உந்தியார். இதில் பகவான் கவர் பண்ணாதே கிடையாது. பக்தின்னு எடுத்துட்டேன்னா அருணாச்சல பஞ்சரத்னம், அருணாச்சல நவமணி மாலையில் என்ன சொல்கிறார், அருணாச்சல அச்சலனே ஆயினும் அச்சவை தன்னில் அச்சலையோடு அம்மை எதிராடும் ஒரு லட்சத்தில் ஒடுங்கிட வேங்கும் அருணாச்சலம் என்றறின்னு அருணாச்சல நவமண மாலை, அருணாச்சல அக்ஷரமண மாலை, அருணாச்சல அஷ்டகம், அதுக்கப்புறம் அருணாச்சல பஞ்சரத்னம், இந்த மாதிரி அருணாச்சல ஸ்துதி பஞ்சகம்னு 5 ஸ்லோகம் வரும். அதில் வாழ்வதில் சாவதே மாண்பாம், பைத்தியம் பிடித்தேன் அப்படின்லாம் வந்து அருணாச்சல அஷ்டகம் மாதிரியே இன்னொன்று வரும். எனக்கு இப்போ ஞாபகம் வர மாட்டேங்குது பாருங்க. அவ்வளோதான், புக்கை வச்சாச்சு, இனிமேல் நான் ரெஃபர் பண்ணக்கூடாது. அப்போ வந்து அந்த அருணாச்சல பஞ்சரத்னம் ஞாபகம் வருது. அதில் 4 வந்துடுத்து, 1 எனக்கு மறந்து போயிடுது. அந்த ஸ்திதியில் தான் இருக்குது. அருணாச்சல அக்ஷரமண மாலை, அருணாச்சல அஷ்டகம், அருணாச்சல நவமணி மாலை, அருணாச்சல பஞ்சரத்னம், அப்புறம் இன்னும் ஒன்று பார்த்துங்க, நீங்கள் தான் கம்ப்ளீட் பண்ணணும் அதை. என்னோடய பக்தியெலாம் அந்த லெவலில் தான் இருக்குது. அருணாச்சல ஒரு 30 செகண்ட் போர் அடித்தாலும் வெயிட் பண்ணுவோம், நான் ட்ரை பண்ணுறேன், வருதான்னு பார்ப்போம், ஆழ் மனசில் பதிஞ்சிருக்கான்னு பார்க்குறேன். அருணாச்சல அஷ்டகம் கிரிவர அது திரு அண்ணாமலை ஒருவரால் அதிகரப்பற்றேன்னு வரும், அது ஒன்று. அருணாச்சல பஞ்சரத்னம், அருணாச்சல அஷ்டகம், அருணாச்சல நவமணி மாலை, அருணாச்சல அக்ஷரமண மாலை, அருணாச்சல மேலே ஆரம்பிக்கும், அதை சேர்த்து தான் அருணாச்சல பஞ்சரத்னம். அவ்வளோதான், எனக்கு என்ன கிடைச்சதோ அதுதான். இந்த ரத்னங்களே போரும், இருந்தாலும் சொல்கிறேன். நமக்கு ரமணஸ்துதி பஞ்சகம் 5 இருக்கு. என்னென்ன ரமண ஸ்துதி பஞ்சகம்? ரமண சத்குரு ரமண சத்குரு ரமண சத்குரு ராயனே ரமண குரு பதம் பாடுங்கடி. என்ன கும்மி பாட்டு, ரமண சத்குரு ராயனே. அதுக்கப்புறம் வந்து பொன்னொழிர் பார்த்து பொன்னை ஒத்த பாட்டு, காலை பாட்டு. இது ரமணஸ்துதி பஞ்சகம். சத்யநாராயண ஐயர்னு ஒருத்தர் எழுதினார். அவர் வந்து சத்தியமங்கலம் வெங்கட்ராமையர்னு எழுதினார். தப்பாக சொல்கிறேன் பாருங்க. அவர் வந்து அருணாச்சலேஸ்வரோட ஸ்வரூபம்னு பேர் சொல்லுவா. அதுக்கப்புறம் வந்து சத்யானந்த ராவ்னு ஒரு டிவோட்டியை பற்றி, அவரும் ரமணரோட கண் பார்வையில் அவரோட பிராணன் போச்சு. அவர் நல்ல ஒரு சத்கதியை அடைஞ்சிருப்பார். இதெல்லாம் தான் அந்த ரமணர் அப்படிங்கும் பொழுது ஞாபகம் வருது. ரமணரை பிடிச்சிப்போம், மரண பயத்தை நீக்கி அப்பா வந்து அனுகிரகம் பண்ணிட்டோம், எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டோம். என்னால் இனிமேல் இந்த ஒரு வாரத்தில் பேசுகிறேன், பேசலைன்னு இல்லை, ரெகுலராக பேசுவேன் நான் சொல்ல முடியாது. நீங்கள் இதை பாருங்க, எல்லாருக்கும் நமக்கு ரமணர் உள்ளுக்குள்ளே இருக்கிற ஹிருதயத்தில் வாழ்க்கையில் எது நடந்தாலும் நம்ம ரமணரை கையில் பிடிச்சிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் டிவோட்டிஸ் ஹெல்ப் பண்ணிப்போம். ஓகே, கீழே உழ விடமாட்டார் பகவான். ஏதாவது ரூபத்தில் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். ஹெல்ப் இல்லாமல் இருக்காது, கைவிட மாட்டார். நின் அருள் வாழ்கன்னு பாடிட்டார். அதனால தான் முருகனார் கைவிடாமல் காப்பாற்றுட்டும். அம்மையே அப்பா உப்பில்லாமணியை அன்பு விளைந்த ஆறுமதை பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் பூத்தலை புலை நீந்தனுக்கு செம்மையை சிறுதம் அளித்த செல்லுவே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதினியே.
இதோட பூர்த்தி பண்ணிக்கிறேன் இந்த லெக்சர். அதுக்கப்புறம் இந்த 10 நாளில் முடிஞ்ச மட்டும் நான் ரெகுலராக எப்போ வருவேன் அப்படின்னு சொல்ல முடியாது. என்னோடய மூட், என்னுடைய டைம் எல்லாத்தையும் பொறுத்து. எனக்கு வேலையும் சேர்த்துட்டு தான் வந்திருக்கேன். எனக்கு பர்சனல் வேலையும் ஒரு 2 நாள் லீவில் பார்க்கணும். அதுக்கப்புறம் ஆற்றுலேருந்தும் வேலை பார்க்கணும். அந்த மாதிரி தான் வந்திருக்கேன். பரமேஸ்வர சங்கல்பம், குருநாதா அனுகிரகம், சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கு. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. கேளாதலிக்கும் உன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, ஊசூற்றுலம்பிதாது உனை கண்டடிக்கிட உன் அழகை காட்டு அருணாச்சலா, சையனத்தல்லி சேவினை சுருமலால் உய்வகை எதிரே அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புறக அத்தனை என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.